Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம். ஐநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் தாங்க அதிகமாக இருக்குது. வேறு எந்த நம்பரும் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஐநூற்றி தொண்ணூறு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது அப்படின்னு தான் நம்ம சொன்னோம். என்ன சொன்னோம் அப்படின்னா, அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எதனால் அப்படின்னா, அப்படி வந்தால் மட்டும்தான் நமக்கு ஐநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடைக்கும். ஐநூற்றி தொண்ணூறு எதனால் கிடைக்கிது அப்படின்னா, ஐநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் நமக்கு கண்டிப்பாக வரணும். வர வேண்டிய பேட்டர்ன் தான் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். எதனால் அப்படின்னா, நிறைய வந்து ஐநூற்றி தொண்ணூ ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, இங்கே பாருங்கள் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்னாக இருக்கும்போது நமக்கு ஐநூற்றி தொண்ணூறு மட்டும் மிஸ் ஆன பேட்டர்னாக இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி அப்படியும் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஐநூற்றி ஒன்பது எல்லாமே பாருங்கள். நம்ம அதை நேற்று மார்க் பண்ணி மார்க் பண்ணி காமிச்சிட்டே இருந்தோம். இந்த மாதிரி வரக்கு இந்த மாதிரி வந்தால் கட்டாயமாக நமக்கு ஐநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் வந்துடும், வராமல் போகாது அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஐநூற்றி தொண்ணூறு கொடுத்தாங்க. நம்ம நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க. நேற்று ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். வேறு எந்த நம்பர் வராது. நல்லாவே கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அஞ்சாம் நம்பருக்கு நிறைய மார்க் பண்ணி காமிச்சு அஞ்சுக்கு ரெண்டு, ஜீரோக்கு ரெண்டுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துகிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி பாருங்கள், ஜீரோவுக்கு ரெண்டுன்னு வருது பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஜீரோன்னு வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு ஆடுவாங்க எப்பயுமே. அது வந்து ரொம்ப ஸ்பெஷல் நம்பர். அதாவது அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் அஞ்சுக்கு ரெண்டு வரக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ரெண்டுக்கு அஞ்சு வரக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் பேசிக்காக நமக்கு நாளைக்கு வரணும். அது போக அக்ஷயாவுடைய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு ஆடுவாங்க. ஏன்னா மூணு வாரமாக நமக்கு அக்ஷயாவில் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஐம்பதுன்னு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பதுன்னு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி நூற்றி ஐம்பதுன்னு கொடுத்தாங்க, நூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் அஞ்சாம் நம்பர் திரும்ப தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா ட்ராவிலையும் அஞ்சாம் நம்பர் வந்துச்சு. இந்த ட்ராவில் நமக்கு ஜீரோ வந்துச்சு. அதுவும் அஞ்சாம் நம்பர் திரும்பவும் வந்துச்சு. சரிங்களா? எல்லா ட்ராவிலையும் அதே மாதிரி மூணு ட்ராவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நாலாவது ட்ராவிலையும் ஜீரோ வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மூணாவது ட்ராவிலையும் ஜீரோ ஜீரோ வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஜீரோ வந்துருந்துச்சு. ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதில் பேசிக்காக சொல்லணும்னா ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடிந்தாங்க. அதே வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல வரணும், வர வேண்டிய நம்பர்னு தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிந்தாங்க. ஏன்னா அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுவாங்களோ அதை நம்ம கணக்கு வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க. அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் இல்லாமல் ஆடவே மாட்டாங்க. பாருங்கள், போன வாரத்தில் நமக்கு ஆடினாங்க இல்லையா முந்நூற்றி ஐம்பது, அதுக்கு முதல்ல நூற்றி ஐம்பத்தி எட்டு, எல்லாமே அஞ்சாம் நம்பர் தான் இருந்துச்சு தவிர அதுவும் பி போர்டில் தொடர்ச்சி அஞ்சாம் நம்பர் வச்சுருந்தாங்க. இந்த ட்ராவில் மட்டும்தான் அஞ்சாம் நம்பருக்கு பதிலாக ஜீரோ வச்சுருக்கிறாங்களே தவிர மற்றபடி பி போர்டில் தொடர்ச்சி அவங்க அஞ்சாம் நம்பர் தான் வச்சுக்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம பி போர்டு அஞ்சாம் நம்பர் கன் கன் வந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த இந்த ட்ராவில் நிறைய பேர் வந்து பி போர்டில் அஞ்சாம் நம்பர் திரும்ப திரும்ப வச்சுட்டே வந்தாங்க. காரோனியாவும் வச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களும் பி போர்டில் அஞ்சாம் நம்பர் திரும்ப திரும்ப வைக்கிறது ஒரு ஒரு ஃபேஷனேட்டிவாக வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க எல்லா கம்பெனிக்காரங்களும். அதே மாதிரி தான் இன்றைக்கி அக்ஷயாவும் வச்சுட்டு இருந்தாங்க. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொன்னோம் அஞ்சாம் நம்பர் வரும். அதனால தான் நம்ம இந்த மாதத்துலேயே வந்து அதிகமாக வந்து பி போர்டில் தான் அஞ்சாம் நம்பர் வந்துச்சு. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு இருபத்தி ஒன்பது ட்ரா இருக்கு இல்லையா, இருபத்தி ஒன்பது ட்ரா கிட்டத்தட்ட வந்துருச்சு. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ட்ராக்கு பக்கமாக நமக்கு அஞ்சாம் நம்பரே வந்து பி போர்டில் கிடச்சிது. சரிங்களா? நீங்கள் வேணால் எண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அழகாக. ஒரு பதினோரு ட்ராக்கு பக்கமாக நமக்கு ஜி அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு கிடச்சிது. அதை பேஸை வச்சு தான் நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ஜீரோக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தா அதே மாதிரி ஆடி இருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தடு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வின்வின் கம்பெனியோட இருக்குது இல்லையா? நமக்கு எப்பவுமே வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது குழுக்கள். இந்த அறுநூற்றி எழுபத்தி ஏழாவது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் மூணாம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முந்நூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதாவது ஏற்கனவே முந்நூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க, முந்நூற்றி அஞ்சுன்னு நிறையா கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி முந்நூற்றி அஞ்சு முந்நூற்றி இங்கே பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பர்லேயே அதிகமாக வந்து இந்த மாதிரி நம்பர்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், முந்நூற்றி அஞ்சு இல்லையா? அந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். அது மாதிரி நாளைக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூணாம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேசிக்காக நாளைக்கு மூணாம் நம்பர் வரணுங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் வர இடத்துலலாம் மூணாம் நம்பர் அதிகபட்சமாக வந்திருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போதும் மறுபடியும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் ஏ போர்டில் எனக்கு தெரிஞ்சு இருக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் அது மூணாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வந்தால் வந்து அறுநூற்றி அஞ்சுன்னு வரணும், இல்லைன்னா முந்நூற்றி அஞ்சுன்னு வரணும். ரெண்டு நம்பர் எனக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே நம்ம அறுநூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதே நம்பரை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி உங்களுக்கு அறுநூற்றி அஞ்சுன்னு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அது ஏற்கனவே நம்ம முந்நூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அதே நம்பரை நம்ம என்ன பண்ணலாம், மூணு ஜீரோ அஞ்சுன்னு கொடுக்கலாம். புரியுதுங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் இந்த ரெண்டு நம்பர் கொடுக்குற ஏ போர்டில் ஆறு அல்லது மூணு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. நம்ம ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம் அப்படின்னா அது வராமல் போகவே போகாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு அந்தளவுக்கு தெளிவாக தெரிஞ்சுட்டு தான் ஒரு நம்பர் கொடுக்குறோம். எந்த இடத்துல எந்த நம்பர் வந்தால் எந்த இடத்துல எப்படி வரும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்குன்னு எல்லா ட்ராவும் நம்ம வின் பண்ணுறோமா அப்படின்னா இல்லை. நம்ம கொடுக்குற நம்பர் அது ஒரு டைம் டக்குன்னு மேட்ச் ஆயிரும், மேட்ச் ஆகி வந்துடும். ஆனால் அதுதான் உண்மையான விஷயம். என்னென்னா இந்த நம்பருக்கு இந்த மாதிரி இப்படி இந்த இந்த மெத்தடில் தான் ஆடுவாங்க அப்படின்னு வரும். அது ஒரு சில சமயத்தில் அன்சோல்டு தாண்டி ஒரு சமயத்தில் வேகமாக சுற்றி ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் நமக்கு மாறிடுமே தவிர மற்றபடி ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் தெளிவாக தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். ஒரு நம்பருக்கு இந்த நம்பர் தான் வரணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர். எதனால் ஒன்றாம் நம்பரு அப்படி பார்த்தா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஒன்றுன்னு வரணும், அப்படி இல்லைன்னா தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு வரணும். இது ரெண்டுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தை பேஸ் பண்ணி நிறையவே இருக்குது. உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பதுன்னு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நல்லா பார்த்துட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு இருக்குது. சரியா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுன்னு இருக்குது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுன்னு இருக்குது. அதே மாதிரி மேலேருந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுன்னு இருக்குது.
இதெல்லாம் கவனமாக பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு அந்த மாதிரி தான் வரும், அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபதுன்னு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு நம் ஒவ்வொரு போர்டும் பாருங்கள், தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரம், இது எல்லாமே அப்படி தான் வருது. தொள்ளாயிரத்தி இருபது, எண்பத்தி எட்டு, இந்த மாதிரி வரும்போது நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்கணும்? அதே மெத்தடு இவ்வளோ நம்பர் தொள்ளாயிரத்தை பேஸ் பண்ணி வந்திருக்கு. ஏன் நாளைக்கு தொள்ளாயிரத்தி ஒன்றா இருக்கக்கூடாது, தொள்ளாயிரத்தி அஞ்சாக இருக்கக்கூடாது? அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு ஏ போர்டில் பி போர்டில் ஒன்றாம் நம்பர் அல்லது அஞ்சாம் நம்பர் வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு வரணும். இங்கே மேலேருந்து கீழே வந்து பாருங்கள், ஜீரோ தொண்ணூத்தஞ்சு வந்திருக்கா, அதே நம்பரை அப்படியே திருப்பி வைப்பாங்க. நீங்கள் யோ யோசிக்காத நம்பர் என்னவோ அதை தான் ஆடுவாங்க. அதை தான் வந்து எப்போயுமே கே இல்லை. சரிங்களா? நீங்கள் யோசிக்கிற நம்பர் எதுவுமே ஆட மாட்டாங்க. யோசிக்காத நம்பர் இந்த மாதிரி வித்தியாசமான நம்பர் தொள்ளாயிரத்தி ரெண்டு இதெல்லாம் யோசிக்கவே முடியாது உங்களால். அந்த மாதிரி நம்பர் தான் நம்ம யோசிக்கிறோம், அந்த மாதிரி தான் வைப்பாங்க. நம்ம இதுக்கு தெரிஞ்சிருக்கு எப்படிலாம் அவங்க கிறுக்கு பிடி பிடிச்சி ஆடுவாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் அவங்களும் ஆடுவாங்க. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக ஜீரோவும் அஞ்சாம் நம்பரும் ஆட்டத்தில் ஆடாமல் விடவே மாட்டாங்க அக்ஷயா கம்பெனி. தெரிஞ்சே தான் கொடுத்தோம், நம்ம தெரியாமல் கொடுக்கவே கிடையாது. ஏன்னா நம்ம மூணு வாரமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், தெரியாத நமக்கு என்ன நம்பர் எங்கெங்கே வரப்போகுதுன்னு அதை பஸ் தான் கொடுத்தோம். நம்ம அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி B board, C board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பர் என்னென்னா நாலாம் நம்பருங்க. எதுக்குங்க நாலாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, நாளைக்கு வின்வின் கம்பெனி, வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழு நாலு ரெண்டு இது இல்லாமல் ஆடவே மாட்டாங்க எப்பயுமே. சரிங்களா? அதே மாதிரி ஆடுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் நம்ம கணக்குலையும் மேட்ச் ஆகிறதுனால தான் அந்த நம்பரை கொண்டு வரோம். நீங்கள் வேணால் நீங்கள் போய் போய் வின்வின் கம்பெனியுடைய ஓல்டு ரிசல்ட் சார்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரை ஏழு நாலு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடி இருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். போன வாரம் போன வாரம் என்ன ஆடினாங்க பாருங்கள். போன வாரமே நமக்கு என்ன அடிக்காங்க, ஏழு இரநூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி அதிகமாக ஆடுவாங்க. அதிகபட்சமாக அவங்க ஆடக்கூடிய நம்பர் இதுதான் ஆடுவாங்க. சரிங்களா? இதை ஒரு நாள் ஒரு ட்ரா ரெண்டு ட்ரா வேணால் வைக்காம விட்ருக்கலாம். ஆனால் மற்ற ட்ரா எல்லாத்துலேயுமே அதிகமாக இந்த நம்பர் இல்லாமல் அவங்க ஆட மாட்டாங்க அப்படின்னு நமக்கு இன்றைக்கி ரேட்டு ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. இந்த கணக்கு வைக்க பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு நாலாம் நம்பரும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? நாலாம் நம்பர் வந்தாலும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. எப்படின்னா நான் இரநூத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். இரநூத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு. அதாவது ஏ போர்டு பார்த்திங்கன்னா நான் ரெண்டாம் நம்பர் வச்சாச்சு, பி போர்டு ஜீரோ வச்சாச்சு, சி போர்டில் வந்து நாலாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா இரநூத்தி நாலு அப்படிங்கிற நம்பரை நான் கொண்டு வரேன். ஏன் ஏற்கனவே இரநூத்தி ஒன்பதுன்னு வந்திருக்கு இல்லையா? இரநூத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக நமக்கு ஒரு இரநூத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் வைப்பாங்க. அது போக நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் அதை நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு சி போர்டில் பெண்டிங் நம்பர் எங்கே வந்திருக்கு, எப்போ வந்திருக்கு பாருங்கள். காருண்யா ப்ளஸில் வந்திருக்கு நாலு நம்பர். அதுக்கப்புறம் நாலு நம்பர் வரல, கொஞ்சம் பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வருது. அது போக ப்ளஸ்ஸு நாளைக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பதுங்கிற ட்ரையல் நம்பர் வேறு கொடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் பார்க்குறோம். எல்லாத்தையும் கணக்கில் வச்சு தான் கொடுக்குறோம். சும்மா ஒவ்வொரு நம்பர் வந்து என்ன கணக்கில் வருதோ அதை சப்போர்ட்டிவ் நம்பராக எடுத்து தான் நம்ம கொடுப்போம். அப்போ தான் நமக்கு வின்னிங் வரும், இல்லைன்னா வராது. சும்மா நம்ம மட்டுமே கண்ணை மூடிட்டே வெறும் நம்ம கெஸ்ஸிங் மட்டுமே வச்சா வராது. ஒவ்வொரு நம்பருக்கும் என்னென்ன நம்பருக்கான ஆல்டர்னேட்டிவ் நம்பர் இருக்குங்கிறத நம்ம கவனமாக பார்க்கணும். பார்த்தோம்னா தான் நமக்கு வின்னிங் வரும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக வந்து நமக்கு நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. அப்படி இல்லை சப்போஸ் நமக்கு நாலு நம்பர் வரலன்னா ஏழாம் நம்பராவது நாளைக்கு வந்துடும் ஆட்டத்தில். சரிங்களா? ஏழாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு மூணு ஆறு அப்படிங்கிறது ஏ போர்டுலேயும், பி போர்டில் ஒன்று அஞ்சுங்கிறதும், சி போர்டில் நாலு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது ரெண்டாயிரம் ஏழாம் நம்பர் வரல அப்படின்னா சப்போர்ட்டிங் நம்பரை ரெண்டாம் நம்பர் வருது. சரிங்களா? ஏன்னா போன வாரம் ஆடப்பட்ட நம்பரை அப்படியே திரும்ப கூட கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அக்ஷயா கொடுத்தாங்களே இன்றைக்கி ஜீரோவையும் அஞ்சாவையும் நம்பர் அஞ்சாம் நம்பரையும் அதே மே அதே மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள்.